என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மதுரை தொல்காப்பியர் ஆட்டோ ஸ்டாண்டு முன்பு விசிக சார்பில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சியின் நிர்வாகிகள் புனிதன், அழகுமணி, மாரி, அம்பேத், சீனி, முனீஸ், thiruma கணேசன், பாலா, போதுராஜா, நவீன், சாமு, சுந்தரம், சங்கையா, பாலு, மதி, அஜித், இசக்கி பாபு, சொக்கையா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழீழ விடுதலை போரில் வீரமரணம் அடைந்த போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினர். வடசென்னை கிழக்கு மாவட்டம் விசிக சார்பில் ராயபுரம் பகுதியில் 7 இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. ராயபுரம் தொகுதி செயலாளர் கோமகன் ஒருங்கிணைப்பிலும் வட்ட செயலாளர் வெங்கடேஷ் மாதவன், ரகுவளவன், கலைசெல்வன், பிலிப் ஆகியோர் ஏற்பாட்டிலும் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சவுந்தர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் சுபாஷ், மண்டல துணை செயலாளர் SM Munir, மாவட்ட அமைப்பாளர்கள் ராயபுரம் மணி, தமிழ்மணி, ராயபுரம் பாக்கியா, முகமது ஷாகிர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மையை காப்போம் பேரணி குறித்த பொதுக்குழு கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர்கள் மேனகாதேவி, கோமகன், வழக்குரைஞர் மதி ஆதவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் பேரணிக்கு உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து முகாம்களின் சார்பிலும் வாகனங்கள் வைத்து திரளாக பங்கேற்பது, ஒன்றிய நகர முகாம் செயற்குழு கூட்டங்களை நடத்துவது, துண்டறிக்கை பரப்புரை, சுவரொட்டி பேனர்கள் வைப்பது, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர்கள் பார்வேந்தன், வனஞ்செழியன், ஜெயந்தி, வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் ஜார்ஜ் வளவன், பன்னீர்செல்வம், சேகர், கவியரசு, நகர பொருளாளர் ஆட்டோ சார்ல்ஸ், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் கிருஷ்ணவேணி, அனிதா, முரளி, பாபு, கார்த்தி, வானரவாசி, மதன்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக வேலூர் கிழக்கு மாவட்டம் அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட அரியூர் தனியார் விடுதியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வேலூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் அரக்கோணம் கௌதமன், வெளிச்சம் பிரவீன் மற்றும் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் பாஸ்கர், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் கோபி தமிழரசன், பகுதி செயலாளர் ராஃபேல் மற்றும் பிரபுராஜ் புத்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் கோட்டி என்கின்ற கோவேந்தன் அவருடைய தலைமையில் எதிர்வரும் ஜூன் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற திருச்சியில் நடைபெற இருக்கின்ற மதசார்பின்மை மக்கள் எழுச்சி பேரணியை எவ்வாறு நாம் பங்கேற்றுக் கொள்வது, எவ்வாறெல்லாம் இந்த பேரணி குறித்து மக்களிடத்திலே பிரச்சாரங்களை கொண்டு செல்வது என்பதை குறித்தான ஒரு கருத்தாய்வு கூட்டத்தை தலைவர் எழுச்சி தமிழரால் அறிவிக்கப்பட்டிருக்கிற மேலிட பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் போலூர் செல்வம் அவர்களும் வெளிச்சம் பிரவீன் அவர்களும் அரக்கோணம் கௌதம் ஆகிய நானும் இந்த கூட்டத்தில் பங்கேற்று அதற்கான கலந்தாலோசனையை செய்திருக்கிறோம். வருகிற 31ஆம் தேதி நடைபெற இருந்த மதசார்பின்மை பேரணி பல்வேறு காரணங்களாலும் நிறைய அரசியல் தலைவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லோரும் இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய தேதியெல்லாம் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்காகவும் இன்னும் மக்களை திரட்ட வேண்டும் என்கின்ற அதிவேக முயற்சியில் இந்த பேரணியை ஜூலை 14ஆம் தேதி தள்ளி வைத்து தலைவர் அறிவித்திருக்கிறார். ஜூன் 14இலே தள்ளி வைத்து அறிவித்திருக்கிறார். எனவே அதை குறித்து ஒரு விரிவான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இறுதியாக நாம் எடுத்திருக்கிற முடிவு 100 வாகனங்களிலே இந்த மாவட்டத்தின் சார்பாக மக்களை அணிதிரட்டி கொண்டு வருவது என்பதும், அதே நேரத்தில் மதசார்பின்மை என்றால் என்ன, சமத்துவம் என்றால் என்ன, இந்தியாவின் மதசார்பின்மை ஆட்சிக்கான அடையாளத்தோடு ஒரு அடையாள வாகனத்தை கொண்டு வருவது என்பதும் இந்த கலந்தாய்வு கூட்டத்திலே ஒரு முடிவாக எடுத்திருக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள அம்பேத்கர் படிப்பகம் மற்றும் thiruma பயிலகத்தில் அன்பு செல்வி தலைமையில் 10, 11, 12ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக counselling international relations SRM institute of science technology Divabala கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கருத்துரை வழங்கினார். இந்த நிகழ்வில் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் கோமு மணிமாறன், தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மாறன் மற்றும் தசரதன், அன்பழகன், திருமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சாவூர் மைய மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் பாப்பாநாடு தனியார் திருமண அரங்கில் மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன், கட்சியின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் அமுதன் துரை, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் சுதர் வளவன், கதிர் வளவன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் சிவாஜி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம், முன்னாள் தஞ்சை மாநகர செயலாளர் தமிழ் முதல்வன் மற்றும் முதல்வன் ரவி, சரவணன், யோகராஜ், ஜெயராமன், வீராசாமி, தங்க சுரேந்தர், ரகு, மாசி, ராஜா, திருமேனி, மணியரசன், சுகுணா, பார்வதி, கலை, விஜயலட்சுமி, ஆண்டவன், செந்தில்குமார், பாஸ்கர், விஜயலட்சுமி பிரியா, கஜேந்திரன், சிவா, சாந்தகுமார், ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வருகிற மே 31ஆம் தேதி மதச்சார்பின்மையை பாதுகாப்போம் என்கின்ற மாபெரும் பேரணி திருச்சியிலே எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்களுடைய தலைமையிலே நடப்பதாக இருந்ததை எழுச்சி தமிழர் அவர்கள் ஜூன் 14ஆம் தேதி மாற்றி அறிவித்திருக்கிறார்கள். அதனை நாங்கள் தஞ்சை மைய மாவட்டம் சார்பாக வரவேற்கிறோம். தஞ்சை மைய மாவட்டத்தின் சார்பிலே இன்றைக்கு மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் தலைமையிலே நடந்த இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். மே 14ஆம் தேதி நடக்கின்ற ஜூன் 14ஆம் தேதி நடக்கின்ற அந்த பேரணியிலே மைய மாவட்டத்தின் சார்பிலே 100 வாகனங்களோடு பெண்களையும் சேர்த்து மிகப்பெரிய அளவிலே அணிவகுத்து அந்த மாபெரும் பேரணியை வெற்றி பெற வைப்போம் என்று ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறோம். தொடர்ந்து ஒரத்தநாடு பகுதியிலே அனைத்து கிராமங்களிலும் அனைத்து முகாம்களிலும் புதிய முகாம்களை கட்டுவது, மறுசீரமைப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.